Taste Daily. Taste the Daily.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Chennai Silks ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
இது நாள் வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு ராசியில் கேது வந்து அமர்ந்திருந்தார். அப்போது நிறைய கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து என்னன்னா, இந்த கேதுங்கிறது வந்து இவங்களுடைய விஷயத்தை எல்லாமே சுருக்கிருச்சு. நிறைய மாத்திரை டப்பாவெல்லாம் தூக்கி போட்டுட்டாங்க. அளவு மைண்டு ஃப்ரெஷ் ஆயிடுச்சு, ஃப்ரீ ஆயிடுச்சு. ஆனால் ஒன்றுமே எங்களுக்கு மூமெண்ட் வரலை சார். இப்போ பத்தாம் இடத்துல வேற குரு வந்து உக்காந்துருக்கு, அது கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னா, இவர்களுக்கு ஏழாம் இடத்தில் வந்த சனிங்கிறது ஒரு கண்டச்சனிங்கிறது மட்டும் காரணம் கிடையாது. இந்த மீடியா சம்பந்தப்பட்ட ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறாங்க பாருங்க, இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் இந்த பக்கம் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகத்தில் வந்து அமர்வது. சார் நான் லவ் பண்ணிட்டு தான் சார் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை சார். பெற்றோர்களின் ஆசீர்வாதத்துடன் திருமணம் நடக்கும். தலையை வந்து கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா வண்டியில் போகும் பொழுது செவ்வாய்ங்கிறவர் தொடக்கத்தில் இவங்க ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சனி என்பவர் செவ்வாயை பார்க்கிறார். இங்கு செவ்வாய்ங்கிறது பொதுவாகவே பெண்களுக்கு கணவனை குறி காட்டினாலும் இங்கு சகோதரர்களையும் குறி காட்டுகிறது. ஏதோ ஒரு கிராமாவது தங்கமோ இல்லை வெள்ளியோ இல்லை இந்த மாதிரி ப்ரெஷியஸ் ஐட்டம்ஸ் வாங்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம்
சார். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது, எந்தெந்த இடங்கள்ல உங்க கவனமா இருக்கணும்?
இது நாள் வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு ராசியில் கேது வந்து அமர்ந்திருந்தார். அப்போது நிறைய கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்னா, இந்த கேதுங்கிறது வந்து இவங்களுடைய விஷயத்தை எல்லாமே சுருக்கிருச்சு, ஷ்ரிங்க். இப்போது ஏதோ ஒன்றை விட்டு கொடுத்தது போல், ஏதோ ஒன்றை பறி கொடுத்தது போல் ஒரு இயல்புக்கு மாறிய நிலையில தான் இருந்தாங்க. ஏன்னா எப்பொழுதுமே இவங்க ரொம்பவும் சுறுசுறுப்பாக, ரொம்பவும் பரபரப்பாக, ரொம்பவும் வேகமாக செயல்படக்கூடிய நபர்கள். இப்போது ஏதோ ஒன்றை விட்டு கொடுத்தா என்ன ஆகும்? நிறைய பேருக்கு ஏதோ மைண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளமு, இதனால எனக்கு ஆஃபீஸில் டென்ஷன், இதனால் என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு போய் ஒரு சிலவங்கெல்லாம் இந்த மைண்டு கவுன்சிலிங், இந்த மைண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளத்துக்கு ட்ரீட்மெண்ட்டு, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இவர்களுக்கு ஏற்பட்டது.
இப்போ ஏழாம் இடத்துல ராகு வந்து அமர்ந்திருந்தாரா, அப்போ நிறைய உறவு முறை சிக்கல், எதெல்லாம் கரெக்டுன்னு நினச்சி நம்ம போனோமோ அதெல்லாம் கடைசியில் ஆப்போசிட்டாகவும் பிரச்சனையாகவும், இதெல்லாமே இந்த ஃபேமிலி லைஃபு, மேரேஜ் லைஃபு, இந்த கோயிங் ஸ்டெடி அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க பாரு. இந்த மாதிரியான விஷயங்களில் டோட்டல் கொலாப்ஸு, ஒரு பேனிக் சுச்சுவேஷனில் இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு இந்த கேது வெளியில் வந்தது அப்படிங்கிறதே நிறைய மாத்திரை டப்பாவெல்லாம் தூக்கி போட்டுட்டாங்க. அளவு மைண்டு ஃப்ரெஷ் ஆகிடுச்சு, ஃப்ரீ ஆகிடுச்சு. ஆனால் ஒன்றுமே எங்களுக்கு மூமெண்ட்டு வரலை சார். இப்போ பத்தாம் இடத்துல வேற குரு வந்து உக்காந்துருக்கு, அது கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னா, இவர்களுக்கு ஏழாம் இடத்தில் வந்த சனிங்கிறது ஒரு கண்டச்சனிங்கிறது மட்டும் காரணம் கிடையாது. இவங்க ராசியாதிபதி புதனுக்கு சனிங்கிறவர் ஒரு நட்பு கிரகம்ங்கிற அமைப்பில் வந்துடுறார். இவங்களுக்கு இது நாள் வரை பன்னெண்டாம் இடத்துல இப்போ வந்திருக்கிறாரு செவ்வாய். இதற்கு முன் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் நீசம் அடைந்திருந்தார். அப்போது வெற்றி ஸ்தானாதிபதி நீசம். அப்போது எல்லாம் பண்ணுறேன், கடைசியில் அந்த லாபமே வரல, இப்போ நான் ஏன் பண்ணணும், அதுக்கு நான் பண்ணாமல் சும்மாவே இருக்கலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இது நாள் வரை இவர்களுக்கு மூமெண்ட் இல்லாமல் போனது. இப்போ ஏழாம் இடத்துல சனி அமர்ந்து இவர்களை வக்கரமாக பார்ப்பது என்பது இவர்கள் ரொம்பவும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய காலகட்டம். ஓயாமல் உழைப்பார்கள். அதனால் என்ன ஆகும்னா அதற்குண்டான வருமானம் வரும், கடன் அடையும். அதுதான் இவர்களுடைய மெயின். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு நிறைய அபிவிருத்தி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா சனி பகவான் முதல்ல இங்கே வந்து உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் வராரு. உத்தரட்டாதியில் இருக்கும் பொழுது நட்சத்திராதிபதி சனிக்கு கேந்திர பலம், பூரட்டாதியில் வரும் பொழுது நட்சத்திராதிபதி குருவுக்கும் கேந்திர பலம். இது எல்லாமே நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் இவர்களுக்கு கம்ஃபர்ட், லக்ஸரி, ஸ்பீடு, முயற்சிகள், ஒர்க்கு எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு போகும். இதில் நாலாம் இடம்ங்கிறது வீடு, வாகனம், என மனை சம்பந்தப்பட்டது. அதில் ஒரு நல்ல டெக்கரேஷன் பண்ணுறது, அதன் மூலமாக வரக்கூடிய சம்பந்திகளாக இருக்கலாம், இல்லைன்னா முதலீட்டாளர்களாக இருக்கலாம். இவங்க ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜின் மூலம் இவர்களுக்கு நிறைய ஆஃபர் வர்றது. அந்த அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த மீடியா சம்பந்தப்பட்ட, ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறாங்க பாருங்க. இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் இந்த பக்கம் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகத்தில் வந்து அமர்வது இவர்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். குறிப்பாக இவர்களுக்குள் இத்தனை திறமையா, இத்தனை நாள் நீ எங்கப்பா இருந்த அப்படின்லாம் இந்த சினிமாலெல்லாம் ஒரு டைலாக் சொல்லுவாங்க. நீ மட்டும் முதல்லயே என் கண்ணில் பட்டிருந்தேன்னா இந்நேரம் நீ லைம் லைட்டுக்கு வந்திருப்பியப்பா, செலபிரிட்டி ஆயிருப்பியம்மா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது போன்ற ஒரு ஸ்பீடு, ஒரு ஒர்க் இவர்களுக்கு ரொம்பவும் பரபரப்பாக வரும். இந்த காலகட்டத்தை அவர்கள் பிரமாதமாக உபயோகித்து கொள்ளலாம். குறிப்பாக திருமணம், சார் நான் லவ் பண்ணிட்டு தான் சார் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை சார், ஏன்னா அவங்க வேற மாதிரி பார்க்குறாங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பெற்றோர்களின் ஆசீர்வாதத்துடன் திருமணம் நடக்கும். ஏன்னா இது ஏழாம் இடத்தில் வக்ரம். இப்போ எதெல்லாம் நடக்காதுன்னு தூசி தட்டி ஓரமாக போட்டுட்டோமோ அதெல்லாம் எடுத்து ஒரு நல்ல அங்கீகாரம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. எங்கே இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா, ராசியில் செவ்வாய் வரக்கூடிய காலகட்டங்களில் சனி பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து செவ்வாயை பார்ப்பார். அப்போது தலை கவச்சம், ஹெல்மெட், ஏன்னா ஏழு ஒன்றுங்கும் போது தலை வந்துடுது. தலையை வந்து கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா வண்டியில் போகும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை, டென்ஷன் ஆகக்கூடாது. ராசியில் செவ்வாய் வந்தாலே பாய்லர் மாதிரி கொதிக்கக்கூடிய காலகட்டம். அப்போது சும்மாவே நான் அப்படி தான் சார் கொதிப்பேன் அப்படின்லாம் சொல்கிறது எனக்கு நன்றாக புரிகிறது. கூடுதலாக டென்ஷன் எடுக்காமல் யோகா, தியானம், மெடிடேஷன், சாந்தமான மியூசிக் போட்டுட்டெல்லாம் அந்த மெடிடேஷன் பண்ணுறாங்க பாரு, அந்த மாதிரி பண்ணிட்டா பெஸ்ட்டு. இதில் இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். செவ்வாய் வந்து இங்கே வெற்றி ஸ்தானாதிபதி, சகோதர காரகனும் அவர் தான். சகோதரர் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய ஃபேக்ட்ரியை உங்கள் ஆஃபீஸை நான் ஏதோ ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி செவ்வாய் சனியை பார்க்கறதுனால சகோதரர் வந்து என்ன பண்ணுவார், நம்மகிட்ட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸை எதையாவது குளறுபடி பண்ணி விட்டுருவார், எதையாவது பேசி விட்டுருவார். அப்போது உங்கள் பிரதர் வந்து என்னை திட்டிட்டான் சார் அப்படின்னு இந்த ஸ்டாஃப்ஸு, ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் எல்லாம் மூட் அவுட் ஆகிட்டு நான் வேலைக்கு வரல சார், நான் ஊருக்கு போகிறேன்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டா அதுவே போதும்.
கன்னி ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் போது எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்?
இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் தொடக்கத்தில் இவங்க ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சனி என்பவர் செவ்வாயை பார்க்கிறார். இங்கு செவ்வாய்ங்கிறது பொதுவாகவே பெண்களுக்கு கணவனை குறி காட்டினாலும் இங்கு சகோதரர்களையும் குறி காட்டுகிறது. இதனால் வந்து அவர்கள் என்ன பண்ணணும்னா, தன்னுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, கணவனுடைய சகோதரர்கள் சகோதரிகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை டென்ஷனாக கொடுக்காம, நான் இன்னைக்கு மௌன விரதம், நான் இன்னைக்கு பேசவே மாட்டேன், நான் ஆதிவாசி அடக்கிவாசின்னு இருந்துக்கிட்டா பிரச்சனைகள் இல்லாமல் இவர்கள் பயணிக்கலாம். இதுவும் தவிர இவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல குறிப்பாக இவங்க ஏதாவது இந்த லோனெல்லாம் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி அஷ்டமாதிபதியை பார்க்கிறது. லோன் வாங்கும்போது இவங்க பேமெண்ட் கட்டியிருப்பாங்க, ஆனால் அது என்ட்ரிலேயே விழுந்திருக்காது, நிறைய அவுட்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்குன்னு குறிப்பாக இவங்களை டென்ஷன் படுத்துவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் மட்டும் கொஞ்சம் பர்ஸ்ட் ஆகாமல் அவர்களே அவர்களை கண்ட்ரோல் செய்து கொண்டால் கண்டிப்பாக இந்த சனி செவ்வாயினுடைய பார்வையினுடைய வீரியம் இவர்களுக்கு கட்டுப்படும். இருந்தாலும் இவங்களுக்கு இவங்க ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக இவ்வளவு நாள் நாங்கள் தங்கத்தை வெள்ளியெல்லாம் அடகு தான் சார் வச்சோம் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்கள் ஏதோ ஒரு கிராமாவது தங்கமோ இல்லை வெள்ளியோ இல்லை இந்த மாதிரி ப்ரிஷியஸ் ஐட்டம்ஸ் வாங்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இவர்களுக்கு சுக்கிரன் இங்கு பத்தாம் இடத்தில் வந்து அமர்கிறது. இந்த சனி வக்கரம்ங்கிறது ரொம்பவும் பரபரப்பாக இவர்களை செயல்பட வைக்கும். இதை தவிர இவர்களுடைய தலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மாதிரி இந்த மைக்ரெயினு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் மட்டும் தேவையான வைத்தியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சார், இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியின் போது போக வேண்டிய கோவில்னா அது எந்த கோவில் சார்?
பொதுவாக இவர்களுக்கு நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு கைமேல் பலன் கொடுக்கும். அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் என்ன பிரதானமான நரசிம்மர் கோயில் இருக்கோ, ஆஞ்சநேயர் கோயில் இருக்கோ, குறிப்பாக சனிக்கிழமைகளில் சைவ உணவு எடுத்துக்கொள்வது. ஒருவேளை நல்ல பரிச்சயம் இருந்தால் இந்த விஷ்ணு ஸ்லோகங்கள்லாம் இருக்கும், விஷ்ணு சுப்பிரபாதம், விஷ்ணு ஸ்லோ சகஸ்ரநாமம், இந்த மாதிரி ஸ்லோகங்கள் பாராயணம் செய்வது, தொடர்ச்சியாக நரசிம்மர் வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சார், கன்னி ராசிக்காரங்களுக்கான இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.